டெல்லியில் தனியார் தங்கும் விடுதியில் தங்கியிருந்த யூடியூபர் ஃபெல்லிக்ஸ் ஜெரால்டை திருச்சியிலிருந்து சென்ற தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்திருக்கிறார்கள் மேலும் அவரை திருச்சிக்கு அழைத்து வந்து சிறையில் அடைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது இந்த நிலையில என்னுடைய கணவர் ஃபெலிக்ஸ் எங்கே எனவும் அவரை குறித்தான எந்த ஒரு தகவலுமே கிடைக்கவில்லை எனவும் பெல்லிக்ஸினுடைய மனைவி ஆதங்கத்தோடு பேசியிருக்கிறார் வணக்கம் நான் ரெட் எடிட்டர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட மனைவி பேசுறேன் பத்தாம் தேதி இரவு லெவன் டுவெண்ட்டி எக்ஸாக்டாக அந்த டைமுக்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு நான் கால் பண்ணியிருந்தேன் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் நான் கால் பண்ணியிருந்தேன் அவரோட வாட்ஸ்அப் கால் பண்ணியிருந்தேன் ரெகுலர் கால் பண்ணியிருந்தேன் இன்னொரு நம்பருக்கும் நான் கால் பண்ணியிருந்தேன் பட் அவர் எடுக்கவே இல்லை அப்புறம் ஒரு மறுபடியும் நான் யோசித்தேன் இதுக்கு அவரை ஃபோன் எடுக்கலன்ட்டு அகெய்ன் ஐ ட்ரைட் அதுக்கப்புறம் ஹி அப் த கால் அந்த கால் எடுத்த உடனே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஐ ஹாவ் பீன் அப் பை த போலீஸ் இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க அதை சொல்லிவிட்டு அப்படியே வந்து அந்த போலீஸ் யார் பிக்கப் பண்ணாங்களோ அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்புறம் வந்து உடனே அந்த ஃபோன் வந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த ஃபோன் கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்க தான் அர்த்தம் தென் அந்த அவர் சொன்னார் மேடம் நாங்கள் உங்கள் ஹஸ்பண்டை வந்து அரெஸ்ட்ன்னு சொல்லலை ஹீ டோல் மீ தட் ஹி வாஸ் செக்யூர்டு தட் வாஸ் டேர்ம் யூஸ்ட் ஹி வாஸ் செக்யூர்ட் பை அஸ் ஸோ நத்திங் டு வரி ஹி இஸ் வெரி மச் சேஃப் அப்படின்னா சொன்னாங்க அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபோன்லேருந்து எனக்கு எந்த கால்ஸும் வரல இதுவரைக்கும் உடனே நான் வந்து என்னோட அந்த அவர் பேர் கேட்டேன் அவர் சொன்னார் என்னோட நேம் வந்து மிஸ்டர் வீரமணி அப்படின்னு சொன்னார் அவர்கிட்ட கேட்டேன் சார் எங்கள் ஹஸ்பண்டு நீங்கள் இங்கே கொண்டுட்டு போகிறீங்க ஃப்ரம் டெல்லியிலேருந்து எந்த ஊருக்கு கொண்டுட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டேன் உடனே அப்போ அவர் சொன்னார் ஐ எம் டேக்கிங் ஹிம் டு ட்ரிச்சி அப்படின்னு சொன்னாங்க திருச்சிராம்பள்ளி அங்கே தான் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் வந்து எந்த கால்ஸும் அதிலேருந்து வரல நான் ஒரு டூ ஓ கிளாக் வந்து அந்த வீரமணி அந்த போலீஸ் ஆஃபீஸர் அவருக்கு நான் கால் பண்ணியிருந்தேன் அப்போ நான் மறுபடியும் கேட்டேன் அவர்கிட்ட சார் நீங்கள் எப்படி வந்து எங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போகிறீங்க பை ட்ரெயின் ஆர் பை பஸ் ஆர் பை ஃபிளைட் அவர் சொன்னார் மேடம் எங்களுக்கு வந்து டிக்கெட் கேன்சல் ஆயிடுச்சு ட்ரெயினில் ஸோ நாட் பை ட்ரெயின் அப்படின்னாங்க பட் ஐ வில் லெட் யூ நோ அப்படின்னு சொல்லிட்டாங்க மார்னிங் வந்து அரவுண்ட் நைன் நைன் தேர்ட்டி எகெயின் மிஸ்டர் வீரமணி கிட்ட கால் பண்ணி நான் கேட்டேன் சார் எங்கள் ஹஸ்பண்ட் எப்படி சார் இருக்கிறாங்க எங்கே சார் இருக்கிறீங்க அப்போ அவர் சொன்னார் மார்னிங் ட்ரெயின் டிக்கெட்ஸு அவைலபிளாக இல்லை அதனால் வி ஆர் லுக்கிங் ஃபார் த டிக்கெட்ஸ் நான் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து ஒரு டூ ஓ கிளாக் போல் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் இந்த ஈவினிங் நான் கால் பண்ணேன் பட் தேர் வாஸ் நோ ரெஸ்பான்ஸ் ஃப்ரம் ஹிஸ் சைட் அப்ரப்டாக அவர் இம்மிடியட்டாக ரிங் வந்த உடனே அவரை கால் கட் பண்ணிட்டாங்க இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நான் இந்த டைம் வந்து டென் தேர்ட்டி ஆயிடுச்சு லெவன் டுவெண்ட்டிக்கு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே நான் பேசினேன் த ப்ரீவியஸ் டே லெவன் டுவெண்ட்டிக்கு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே பேசினேன் த நெக்ஸ்ட் டே தட் இஸ் லெவன்த்து அன்னைக்கு டென் தேர்ட்டி ஆயிடுச்சு இப்போ வரைக்கும் எனக்கு எந்த இன்டிமேஷனும் கிடையாது ஃப்ரம் தட் சைட் அவர் வந்து டெல்லியிலேருந்து இங்கே வந்துட்டாங்களா தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்களா இல்லாட்டி அவங்க வந்து இன்னும் வந்து தான் இருக்கிறாங்களா எனக்கு எந்த வேறு பவுட்ஸும் அவரை பற்றி தெரியவில்லை இதுக்கு இதனால் எனக்கு என்ன பயமாக இருக்குன்னா மிஸ்டர் சவுக்கு சங் சங்கர் அவரை வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து இன்ஜூரி எல்லாம் காயம்லாம் ஆன் ஆனது மாதிரி என்னோட ஹஸ்பண்டுக்கும் உயிர் ஆபத்து ஏற்படுமோ அப்படிங்கிற அச்சம் எனக்கு ரொம்ப இருக்குது என்னோட ம மை சன் இப்போ தான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கிறான் அவன் வந்து நேற்று வந்து நேத்துலேருந்து அவன் வந்து கேட்டுட்ருக்கிறான் ஐ வாண்ட் டு டாக் டு மை டேட் அப்படின்னு கேட்குறான் நான் இதுக்கு யாருக்கிட்ட போய் கேட்கணுன்னு எனக்கு தெரியல என்னோடய டாட்டர் வந்து இன் ஜெர்மனி ஷி இஸ் டூயிங் ஹர் மாஸ்டர்ஸ் தேர் அவள் வந்து அங்கேருந்து ஒரே அழுக என்னம்மா என்னம்மா ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸாக ஒரு ரெஸ்பான்ஸும் வரலை ஃப்ரம் எனி ஆஃப் த சைட்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஸ்டோரி வந்து சொல்கிறாங்க எனக்கு இன்னும் தெரியும் சொல் சிலவங்க சொல்கிறாங்க அவங்க வந்துட்டாங்க தமிழ்நாட்டுக்கு சிலவங்க சொல்கிறாங்க இல்லை அவங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்குறாங்க சம் சம் ஆஃப் தம் சேம் அவர் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஸோ இது இதோடைய எந்த ஒரு டீட்டெயில்ஸும் எனக்கு கிளாரிட்டியோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆஸ் எ ஒய்ஃப் அவங்க எனக்கு கொடுக்கக்கூடிய கட்டாயம் இருக்குது ஆனால் இன்னும் வரைக்கும் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகியும் அவங்க எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் ப்ராப்பராக எனக்கு கொடுக்கலை ஹேபஸ் கார்பஸ் அப்படிங்கிற பெட்டிஷன் நான் வந்து போடக்கூடிய எல்லா அத்தாரிட்டியும் எனக்கு இருக்குது கேன் ஐ கோ ஃபார்வர்ட் ஆர் கேன் தி தமிழ்நாடு கவர்மெண்ட் கேன் ரியலி ஹெல்ப் மீ டு நோ த டீட்டெயில்ஸ் ஆஃப் மை ஹஸ்பண்ட் ஃபிலிக்ஸ் ஜெரல்ட் வி ரியலி அட் திஸ் பாயிண்ட் ஆஃப் டைம் ஐ ரியலி நாட் ஒன்லி மை செல்ஃப் என்னோட பையன் வந்து ரொம்ப அழுகுறான் அவன் வந்து வரமாட்டேன்னு நான் நான் சொன்னேன் நீ வந்து உட்காருடா யூ ஜஸ்ட் டாக் டு த மீடியா ஹிஸ்டலி நோ ஐ வாண்ட் டு சீ மை டேட் ஐ வாண்ட் டு டாக் டு ஹிம் எனக்கு அட்லீஸ்ட் அவர்கிட்ட பேசுறதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா பரவாயில்ல அதையும் நான் கேட்டேன் மிஸ்டர் வீரமணிக்கிட்ட சார் நீங்கள் உங்கள் ஃபோன்லேருந்தே எனக்கு வந்து பேசுகிற வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னு கேட்டேன் நான் கொடுக்குறேன் மேடம் அப்படின்னு சொன்னார் அது வரைக்கும் இ வாஸ் ஓகே அண்ட் ஆஃப்டர் அ பாயிண்ட் ஆஃப் டைம் ஒரு டென் ஓ கிளாக் அப்புறம் வந்து நான் எந்த கால்ஸ் பண்ணப்பையும் நோ ரெஸ்பான்ஸ் ஃப்ரம் மிஸ் சைட் ஸோ இது வந்து நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட தான் இந்த மனு வந்து போகணும் பிகாஸ் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அங்கே நியூ டெல்லியில் அரெஸ்ட் ஆனார் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்கிறது தான் கடமை அண்ட் நீங்கள் தான் வந்து இதை வந்து முழு பொறுப்பு ஏற்றுக்கணும் எனக்கு இதுக்கப்புறம் என்ன பேசணும்னு தெரியல இட் இஸ் ஆல்மோஸ்ட் லெவன் ஆயிடுச்சு நாளைக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல சவுக்கு சங்கர் சார் மாதிரி என்னோட ஹஸ்பண்டுக்கு எந்தவித சே கஷ்டங்கள் இருக்கக்கூடாது அண்ட் ஃபிசிக்கலி ஹீஸ் இஸ் ஆல்சோ நாட் ரொம்ப ஹெல்தியான கண்டிஷனில் எங்கள் ஹஸ்பண்டும் இல்லை ஸோ இதை இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அண்ட் அக்கார்டிங்லி நீங்களும் எனக்கு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் ஐ ஒரு மனைவியாக தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கிட்ட கெஞ்சுருதுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க ப்ளீஸ் இன்டிமேட் அண்ட் த கவர்மெண்ட் ஹேஸ் காட் எவ்ரி ரெஸ்பான்சிபிலிட்டி டு கிவ் த இன்ஃபர்மேஷன் அபவுட் மை ஹஸ்பண்ட் ஹூ ஹேஸ் நாட் பீன் இன்ஃபார்ம் டு மீ ஃபார் த லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் hours கண்டிப்பாக மக்களோட ஆதரவு எனக்கு இருக்குன்ட்டு நான் நம்புகிறேன் அண்ட் நீங்கள் எல்லாருமே வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க நாளைக்கு தான் எனக்கு என்னன்னு தெரியும் கவர்மெண்ட் சொல்கிற முடிவு தான் ஐ ஹாவ் டு கோ ஹெட் ஸோ ப்ளீஸ் ஆல் ஆஃப் யூ ப்ளீஸ் ஃபார்வர்ட் தஸ் டு த கவர்மெண்ட் டு த ரெஸ்பெக்டிவ் அத்தாரிட்டிஸ் அண்ட் டூ அ கிரேட் ஹெல்ப் அண்ட் பீ அ மோர் சப்போர்ட்டிவ் டு மீ நாளைக்கு நான் இதோட என்னத்துக்கு தெரிஞ்சுட்டு நான் நாளைக்கு சொல்கிறேன் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு நன்றின்னு சொல்லணுமான்னு தெரியல பட் எல்லாருக்கும் நான் வந்து இந்த ஹெல்ப்பு வந்து நான் எதிர்பார்க்குறேன் எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஏன்னா பீயிங் எ சிட்டிசன் ஆஃப் இந்தியா ஐ ஹாவ் காட் எவ்ரி ரைட் அண்ட் என்னோட ஹஸ்பண்டை வந்து அவரோட வெல்பீங்கை எனக்கு தெரியப்படுத்துறதுக்கு உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது ஸோ யூ ப்ளீஸ் இன்ஃபார்ம் மீ அட் த ஏர்லியஸ்ட் ஐ எம் வெயிட்டிங் ஃப்ரம் த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட் டு கிவ் ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் அண்ட் ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் அபவுட் மை ஹஸ்பண்ட்ஸ் கண்டிஷன் அட் திஸ் பாயிண்ட் ஆஃப் டைம் தேங்க்யூ